ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema update தொடர்ந்துருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படத்தில் ரொம்ப பிஸியாக நடித்து முடிச்சுட்டு அவரோட இயக்கத்தில் அவரோட நடிப்பில் ஐம்பதாவது படம், அதாவது தனுஷ் டி ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார் அப்படிங்கிறலாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவரே இயக்கி நடிக்கிறார் அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. அதை பற்றின சில நெகிழ்வான விஷயங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். வரலாற்று பாணியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காரு. இதில் பிரியங்கா அருள்மோகன், நிவேதிதா சதீஷ், ஜான் கொக்கன் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க முக்கியமான கேரக்டரில். இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதை தொடர்ந்து இவர் பவர் பாண்டிய படத்துக்கு அப்புறமா தன்னோட ஐம்பதாவது படத்தை நடிகர் தனுஷே இயக்கி நடிச்சிருக்காரு. இந்த இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. ஏன்னா படத்தின் மேலே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் படத்தை இயக்குறாரு, அவரே நடிக்கிறார் அப்படிங்கும் போது ஸோ கண்டிப்பாக அதற்குன்னு சில விஷயங்கள்லாம் நிறைய மெனக்கிட்டு பண்ணியிருப்பார், நிறைய விஷயங்கள் ரொம்பவே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த படத்தை நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த ஜெயிலர் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றியினால் வேறு லெவலுக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் தயாரிப்பு நிறுவனத்து மூலிமா. ஸோ இதற்கு முன்னாடி சில வருஷங்கள் வந்து அவங்களுமே வந்து சரியான பட வாய்ப்புகள் அமையாமல் அவங்களும் வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா சரிவை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மொத்தமாக தூக்கி நிறுத்தின ஒரு படம் தான் வந்து ஜெயிலர். அதன் மூலிமா அடுத்தடுத்த படங்களில் வந்து அவங்களும் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி வந்து இந்த d fifty அப்படிங்கிறது கமிட் ஆயிருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜெயிலர் கொடுத்த ஒரு உத்வேகத்தினால அடுத்தடுத்த படங்களில் ரொம்பவே விறுவிறுப்பாக ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் Dhanush d fifty இந்த படத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா இவங்க தான் வந்து தயாரிப்பு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிட்டதா நடிகர் தனுஷ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்தில் தயாரிப்பாளருக்கும் இது நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான். அந்த சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் அதோட இயக்குனர் கலாநிதி மாறன் அவர்களுக்கும் வந்து ரொம்பவே நன்றிகள் அப்படின்னு சொல்லி எக்ஸ் தளத்தில் நம்ம தனுஷ் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படக்குழுவுக்கும் ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னும் நம்ம தனுஷ் அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காரு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா தன் கூட ஒர்க் பண்ணவங்கலேருந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாத்துக்குமே வந்து முழுக்க முழுக்க வந்து நன்றிகள் தெரிவித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் தன்னோட பக்கத்தில் அவர் வந்து ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் ரசிகர்களால் ரொம்பவே வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அப்போ கண்டிப்பாக இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன் அடுத்த படம் ரிலீஸ் தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இப்போவே ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனில் வர ஆரம்பிச்சிட்டாங்க தனுஷ் ரசிகர்கள்லாம். ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியம் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.